கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தருகிறது? 4 9 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். இப்போ ஆன்மீக பரிகார சேனல் இருக்குன்னா ஒரு சப்ஸ்கிரைபர்லேருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னைக்கு இது ஒரு மில்லியனை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் எத்தனை வருஷம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? It is not ஹேப்பின்னு சொல்கிறாங்க. நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்திற்கு உடையவன் ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் ஒரு பிஸ்னஸ் இன்றைய இளைய தலைமுறை 4 கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது உயர்கல்வி உயர்பதவி சார், அவ்வளோதான் சார், பிஸ்னஸை தட்டுறோம் தூக்குறோம் என்று சொல்கிறார்கள். தட்டுறோம் தூக்குறோங்கிறது பிஸ்னஸ் இல்லை, அப்படி பண்ண முடியாது. அப்படி நடக்கவே நடக்கவும் நடக்காது. அது உங்கள் கற்பனை. கும்பராசிக்காரர்கள் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். சுக்கிர பெயர்ச்சி உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தருகிறது? 4 9 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். 4 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். Simple sir. 4ன்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, மதிப்பு எல்லாம் 4. சுகஸ்தானம் எல்லாம் 4. 4 கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது இந்த உயர்கல்வி, உயர் பதவி எல்லாம் கிடைக்குது. ஸோ இப்போ இந்த நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா தாயாரின் உடல்நிலை அப்படின்னு சொல்றாங்க. நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்திற்கு உடையவன் ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் அம்மாவோட ஹெல்த் சரியாகும். ரெண்டாவது விஷயம் உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவை ஏற்படும். ரைட்டு. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம் வாங்குற யோகங்கள் வரும். ஏதாவது நீங்கள் ஒரு லேண்டு பார்த்தேன் சார், பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் அட்வான்ஸ் எனக்கு வந்து லோன் அப்ரூவ் ஆகலை, நான் அப்ளை பண்ணியிருக்கேன், அமௌண்ட் மட்டும் வந்துருச்சுன்னா அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணிடுவேன், எல்லாம் நடக்கும். காரணம் என்னென்னா அந்த 4 கூடையவன் ஆட்சி பெறுகிறான். அவனே 9 கூடிய பாக்யாதிபதியாகவும் இருக்கிறான். அதிர்ஷ்டத்தில் வேற வேற லெவல் அதிர்ஷ்டம். 4 9 கூடிய ஆட்சி பெறும் பொழுது அதிர்ஷ்டத்தின் மற்றொரு எண்டை பார்க்குறீங்க, திடீர் அதிர்ஷ்டம். நண்பர்களே, இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்குல்ல? இதெல்லாம் கேட்கும்போது நல்லாயிருக்கும். ரெண்டு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பிஸ்னஸ் இன்றைய இளைய தலைமுறை 4 கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது உயர்கல்வி, உயர்பதவி சார், அவ்வளோதான் சார், பிஸ்னஸை தட்டுறோம் தூக்குறோம் என்று சொல்கிறார்கள். தட்டுறோம் தூக்குறோங்கிறது பிஸ்னஸ் இல்லை, அப்படி பண்ண முடியாது. அப்படி நடக்கவே நடக்கவும் நடக்காது. அது உங்கள் கற்பனை. இப்போ ஆன்மீக பரிகார சேனல் இருக்குன்னா ஒரு சப்ஸ்கிரைபர்லேருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னைக்கு இது ஒரு மில்லியனை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் எத்தனை வருஷம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? It is not happen by single night இல்லையா?
எந்த ஒரு நிறுவனமுமே உடனே வளர்ந்துராது, அந்த நிறுவனம் பொறுமையாக தான் வளரும். 4 கோடி ஆட்சி பெறும் பொழுது உங்கள் நிறுவனம் வளரும். ஆனால் அந்த சுக்கிரன் பாதகாதிபதி என்பதால் உங்களோட கியூரியாசிட்டி என்ன அப்படின்னா, இன்னைக்கே அந்த நிறுவனம் வளரணும்னு ஆசைப்படுவீங்க. இன்னைக்கே போறேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன், அந்த நிறுவனத்தை தூக்கி காட்டுறேன். வேண்டாம், ஆபத்து. அப்படி ஒரு விஷயம் உலகத்தில் இல்லை. நமக்கு சம்பாதிச்சு கொடுக்காத பிஸ்னஸ் என்ன சார் பிஸ்னஸ்? பிஸ்னஸ் நீங்கள் சம்பாதிச்சு கொடுக்குற விஷயம் என்றால் அது எவ்வளோ சம்பாதிச்சு கொடுக்குங்கிற ஒரு விகிதம் இருக்குது. 5%லேருந்து 10%, 10%லேருந்து 15, 20, 25, இப்படி தான் அது ஏறும். நீங்கள் பிஸ்னஸை கூட்டு வந்து ஊசி போட்டு விட்டு 100% லாபம் கொடுனாலும் அது கொடுக்காது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிஸ்னஸில் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு அதில் நற்பெயர் எடுக்க வேண்டும், அந்த பிஸ்னஸில் கால் ஊன்ற வேண்டும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. 4 கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கணும். இந்த 4 கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு உங்களை கூப்பிட்டு கொடுக்குறாங்க, சார் நான் ஒன்று ஒருத்தர் உங்களுக்கு என்ன ஆசை சொல்லுங்கள் சார், டேம்லர் கிறிஸ்லர்லாம் எனக்கு ஜென்ரல் மேனேஜர் ஆகணும், சரி. ஃபோர்டில் ஜென்ரல் மேனேஜர் ஆகணும், சரி. ஹுண்டாய் என்னென்ன பெரிய கம்பெனியோ அந்த கம்பெனிலாம் மிகப்பெரிய போஸ்டிங்லாம் அடையணும், சரி. சொன்னால் தப்பாக எடுக்காதீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் எத்தனை பேருக்கு இது பலிதமாகும்னு தெரில. நிறைய பேர் பெரிய விஐபிஸ் பார்ப்பீங்க, அவர்கள் தவிர்க்க பொதுவான நார்மலான பீப்புள்ஸ் சொல்லுங்கள். நேராக உங்களுக்கு ஒரு கம்பெனி இப்போ வந்துருச்சு, உங்களை இப்போ கூப்பிட்றாங்க, 4 கூடியவன் உயர் பதவி தானே சார், உங்களை இப்போ கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு tell me about yourself, அரை மணி நேரம் பேசணும். ஒரு வேணாம் 10 நிமிஷம் நீங்கள் சேர்ந்தாப்புல சொல்லுங்கள். Tell me about yourself சொல்லுங்கள். My name is Dineshkumar, I am coming from Villupuram, சரி. I completed my BE mechanical in right. அப்புறம் அதாவது நான் தமிழில் பேசலாமா சார்? இல்லை பரல, இல்லை வேணாம், நீ இங்கிலீஷில் தான் பேசணும். இப்போ பிரச்சனை புரிகிறதா? நாம் நம்ம ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கவே இல்லை. ஏன் டெவலப் பண்ணல? 4 கோடி ஆட்சி பெற்றும் ஏன் நம்ம டெவலப் பண்ணல? அதை டெவலப் பண்ண தான் வந்திருக்காரு. நம்ம முதல்ல படித்த பசங்களோட பழகணும், பேசணும். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் தகுதி வாய்ந்த ஆட்களாக இருக்கணும். என்னடா இன்டர்வியூ ரெடி பண்ணிட்டியா? ப்ரொஃபைல் கரெக்டாக ரெடி பண்ணு. அப்படிப்பட்ட நண்பர்கள் நம்மகிட்ட இருக்கும்போது தான் டிடி ஒரு சாம்பிள் ஃபார்மெட் அனுப்பி விடா, ரெசியூம் நானும் ரெடி பண்ணுறேன்டா அப்படின்னு தோணும். இவங்க கூடலாம் பழகினதுக்கு அப்புறம் எங்கேருந்து உருப்படுறது சார்? நிறைய நேரம் நமக்கு ஏன் இங்கிலீஷ் படம், எங்கள் அப்பாட்ட கேட்பேன் சார், ஏன்பா நமக்கு இங்கிலீஷ் படமே புரிய மாட்டேங்குதுன்னு. எங்கள் அப்பா சொல்லுவார், ஏன்னா அவங்க இங்கிலீஷில் பேசுகிறாங்க, ஏன்னா அவங்க இங்கிலீஷில் பேசுகிறாங்க. அதான் உண்மை. இங்கிலீஷ் படம் நமக்கு ஏன் புரியலன்னா ஏன்னா அவங்க இங்கிலீஷில் பேசுகிறாங்க. நம்ம இங்கிலீஷையே தமிழ் மாதிரி பேசுவோம். This is what I do காயும், had you take breakfast அப்படி. அடடா, இந்த தசாவதாரம் படத்தில் வர மாதிரி நேனே ஹையஸ்ட் ஆஃபீஸரு, நாகு பெய்க சொர்க்கந்தா அப்படிங்கிற மாதிரி 4 கோடி ஆட்சி பெறும் பொழுது ஸ்கில்ஸை டெவலப். அப்போ நம்ம எங்கிருந்து ஜென்ரல் மேனேஜர் ஆகிறது? வெறும் கனவு சார். கனவு வேறு, கற்பனை வேறு. கனவுன்னு என்ன தெரியுமா? நான் இந்த இலக்கை அடைவேன்னு நினைக்கிறது கனவு. எப்படி இந்த இலக்கை அடைவேன்னு நினைச்சா அது பேர் கனவு. கற்பனை என்ன? என்ன நடக்காததை நடந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு சந்தோஷப்படுறது கற்பனை. 4 கோடி ஆட்சி பெறும் பொழுது கற்பனை எல்லாம் ஒழிச்சிடுறாரு. வேற இங்க வா, அதெல்லாம் ஆகாது, உனக்கு இப்போ இன்ஜினியர் போஸ்டிங் தான் கிடைக்கும், நல்லா வேலை செய், 3 வருஷம் கழிச்சு சீனியர் இன்ஜினியர் தரேன், வேலை செய் பார்ப்போம், ஆகக்கூடிய வேலை நடக்கும். 4 கோடி ஆட்சி சார் திடீர்னு ஒரு பேரர் வர்றாரு ஹோட்டலில். சார் என்ன சார் சாப்பிட்றீங்க? பூரி இட்லி சார் சப்பாத்தி எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு 5 இரியா வரேன் யோசிக்க முடியா அப்படின்ட்டு பொறுமையாக 2 பூரி 2 சார், இதே உங்களால் உடனே சொல்ல முடியல. இப்போ திடீர்னு கடவுள் உங்கள் முன்னாடி வந்து உங்களுக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்டால் நீங்கள் என்ன கேட்க போறீங்க? தெரியாது. 4 கோடியவன் ஆட்சி பெற்று அமர்ந்து உயர்கல்வி உயர் பதவி வந்தாலுமே நமக்கு என்ன வேணும்னே நமக்கு தெரியாதுங்க போது நம்ம என்னன்னு கேட்கறது. ஸோ அப்போது 4 கோடி வரும்போது ப்ரொமோஷன் வரப்போகிறது, உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். சார் ஒரு பானி பூரி போடுறவங்க, ஒரு மெஹந்தி விற்கிறவங்க, ஒரு டெய்லரிங் பண்ணுறவங்க, சாதாரண தொழில்கள் நான் சொல்கிறேன், சாதாரண தொழில்கள் செய்பவர்கள் நம்மளை விட கம்ஃபர்ட்டாக இருப்பாங்க. ஏன் சொல்லுங்க? இப்போ நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன். இதே துறையில் நான் இப்போ டெப்டி மேனேஜராக இருக்கேன். எனக்கு மேனேஜர் கிடைச்சாதான் எனக்கு வேலை இல்லையா, அல்லது டெப்டி மேனேஜராவது கிடைக்கணும். ஆனால் அந்த பையன் பாருங்க, அங்கே போனால் வீட்டில் உட்காந்துருக்கான், அவனை தேடி கூட்டம் வருது. சார் இந்த தெருவில் நான் அது ஒரு பழமொழி, ஒரு ஜோக் படித்தேன். இந்த தெரு போய் தேடி பார்த்தேன், இந்த தெரு ஃபுல்லாக ஒரு 5-6 இன்ஜினியர் இருக்கான். ஆனால் ஒரே ஒரு கொத்தனார் கூட இல்லை, ஒரே ஒரு கொத்தனார் கூட இல்லை. ஸ்கில் தான் ரொம்ப முக்கியம். 4 கூடியவன் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறான், படம் வரைய சொல்லித்தரான், பாட்டு பாட சொல்லித்தரான். வாழ்க்கையிலே என்னைக்காவது அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். கும்பராசிக்காரர்கள் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். சுக்கிர பயிற்சி உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுது. நல்லா பேசுறியே, நீ பண்ணலாமே என்று உங்கள் ஸ்கில்ஸை ஸ்கைன் எனக்கே இது இவ்வளோ நல்லா வரும்னு எனக்கு இப்போ தான் தெரியும் போனேன். ஆனாலும் 4 9 கூடியவன் பாதகாதிபதி என்பதால், சுக்கிரன் என்பது மனைவி என்பதால் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருங்கள். ஒய்ஃப் கிட்ட பழகும்போது ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாத கான்ட்ரவர்சிஸ் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியா வாழ் மக்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், நேரடியாக என்னை சந்திக்கலாம். வார வாரம் வருகிறேன். ஸ்ரீமடம்னா என்ன சார்? யார் சார் அந்த ஸ்ரீமடம்? ஸ்ரீமடம் என்பது போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல இருக்குது சென்னையில். ஸ்ரீமடம் அப்படின்னா விஷ்ணுமாயா சாத்தனுடைய மடம் இது. இதில் தினசரி ஹோமங்கள் வேள்விகள் நடக்கிறது. உங்களுக்கு என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் நாங்கள் அதை இந்த யாகங்கள் மூலம் சரி பண்ணி தருவோம். 48 நாள் இந்த ஹோமம் நடக்கும். 48 நாளுக்கு அப்புறம் யந்திரம் ரக்ஷ எல்லாம் கொடுப்போம்.
அதனால் நீங்கள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.